இப்போ எண்கள் Nummer அதை பார்க்குறோம். இப்போ அடுத்தது 101, 101 அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து இங்கே வந்து 101 இங்கே அப்படியே சொல்கிறாங்க. 102, 103, 104, 104. அது மாதிரி 105, 105, 106, 107, 108, 109, 110, 110. அதே மாதிரி 111, 111, elf வந்து. அதே மாதிரி 112, 112, 12, 113, 13, 114, அது வந்து 114, 114. 115, 116, 117, 118, 119, 120, 120ன்னு வச்சுக்கிங்க. 120. இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, முன்னாடியே பார்த்தது தான் 120. இப்படி நம்ம வந்து சொல்லணும். இப்போ இனிமே இது ஒரு குழப்பம் வரும். இப்போ இது முடியே ஓகே. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர நம்பர்கள்லாம் 21, 22, அதே மாதிரி முன்னாடி சொன்னல கடைசி இரண்டு இலக்கம், இரண்டு டிஜிட் வந்து நம்பரை மாற்றி சொல்லணும். இப்போ 120, 120 அது எப்படி சொல்கிறாங்க? 120, 120. இங்கே பாருங்கள், இங்கே தான் கொஞ்சம் இந்த கடைசி ரெண்டு முடிகிறது கொஞ்சம் 100 கரெக்டாக இருந்தது. 100 1 இங்கேருந்து இப்படி போகணும்.
அது மாதிரி 122ன்னு வச்சுக்கிங்க, நம்ம 122ன்னு சொல்லுவோம். அப்படியே கடை வரிசையாக வரும். 122, 123, 123 அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து கடைசி ரெண்டு இலக்கம் மட்டும் இங்கே போல சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே வருவாங்க. அது வந்து அதை புரிஞ்சுக்கணும். அது மாதிரி தான். 121, 21, 122, ஏற்கனவே பார்த்தது தான் அதை சொல்கிறேன். அது வந்து 123ன்னா 123. இப்போ 124, 124, 125, 126, 127, 128, 129, 130, 130, ஏற்கனவே 30 படிச்சிருப்போம். 10, 20, 30, 40 அதில் படிச்சிருப்போம். 130. அதே மாதிரி தான் 131 அப்படின்னா என்ன? 131. 132ன்னா என்ன? 132. இதே மாதிரி 142, 152, இதே மாதிரி தான் நம்ம போவோம். எல்லாத்தையும் அதை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம், நீங்களே ஒர்க் பண்ணலாம். அது ஈஸி தான் நினைக்கிறேன். இப்போ எண்கள் Nummer அப்படி தான் பார்க்குறோம். நூமர்னா எண்கள். இன்னொரு வார்த்தை இதுக்கு ஈக்குவலான வார்த்தை zahlen. zahlen நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ்லாம் படிச்சுன்னா இன்டிஜர் அப்படிலாம் பார்த்தா இட்செட் தான் வந்திருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்க தெரியும், அவங்க இட்செட் தான் போடுவாங்க. அது வந்து ஜெர்மன்லேருந்து வந்தது தான் அது, அந்த வார்த்தை zahlen எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்களேன், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 1000, 1000, 1000 இப்படி சொல்கிறாங்க, 1000. அதே மாதிரி தான் இது 2000 எப்படி சொல்கிறது? 2000, zwei, 2000, 3000, 4000, 5000, 6000, 7000, 8000, 9000, 10,000 இப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ எண்களில் இப்போ நம்ம வந்து நிறைய பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ வந்து 1127, 1127. இங்கே எப்படி சொல்கிறாங்க? இங்கே பாருங்க, 1000 வந்துருச்சு, 1100 வந்துருச்சு. எப்பொழுதுமே கடைசி ரெண்டு டிஜிட்டை மாற்றி இப்படி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எத்தனை நம்பர் வந்தாலும் மற்றதெல்லாம் கரெக்டாக வரும். 10,000 அப்படி அப்படியே வந்தாலும் வரும். ஆனால் அந்த கடைசி ரெண்டு எழுத்தை மட்டும் இப்படி மாற்றி சொல்லணும். 1127 அப்படி சொல்லணும். அது மாதிரி இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு இப்போ இப்படி வச்சுக்கிங்களேன். இப்போ வந்து இது வந்து 5437, 5400, 5427 அப்படி சொல்லணும். அதே மாதிரி எல்லாமே அதே மாதிரி தான். இந்த பாருங்க, இது எப்பொழுதுமே இங்கே வந்து நம்மளாம் என்ன செய்வோம், நம்ம இந்தியாவில் ஒரு 3 லெட்ரு எழுதுனா ஒரு கமா போடுவோம், அதுக்கப்புறம் 2 லெட்ரு கமா போடுவோம், அதுக்கப்புறம் 2 லெட்ரு, அது மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்படி தான் நம்ம செய்வோம். அது மாதிரி இங்கே எல்லாமே ஒவ்வொரு 3 3 டிஜிட்டுக்கும் தான் இங்கே புள்ளி வைக்கிறாங்க. புள்ளி வச்சா கமா வச்சா அது வந்து வேறு அர்த்தம், பைசா அது மாதிரி அர்த்தம். இங்கே புள்ளி வச்சா அதுக்கப்புறம் அது வந்து ஒரு 1000 அது மாதிரி கணக்கிடப்படும். இங்கே புள்ளி தான் வைக்கிறாங்க, கமா கிடையாது. இங்கே நம்ம நாட்டில் போடுற மாதிரி கமா கிடையாது, புள்ளி. இது கமா போட்டாங்கன்னா அது வந்து சாதாரண டிஜிட், அது பாயிண்டில் வரும். அது அந்த மாதிரி அது அது ரொம்ப அந்த மாதிரி இருக்கும். அது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போது 10,000, 1000 தானே இது, 10,000, 20,000, 30,000, 40,000, 50,000 இப்படி தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இதே மாதிரி போகிறப்ப எவ்வளோ வரும்?
90,000 இங்கே புள்ளி வரும். 100,000 100 இங்கே நம்ம வந்து 1 லட்சம்னு சொல்லுவோம், 1 லட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே 100,000, இங்கே அப்படி, இங்கே 100,000 மில்லியன் அது மாதிரி தான் சொல்லுவோம். நம்மளாம் கோடி லட்சம் அப்படி சொல்லுவோம். இங்கே அந்த மாதிரி வழக்கம் கிடையாது. 100,000 அது மாதிரி வரும். அது மாதிரி இப்படி தான் இப்போ எண்கள் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இப்படி தான் மூணு மூணாக தான் பிரிக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் முதல்ல மூணாக பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ரெண்டாக தான் பிரிக்கிறாங்க. இங்கே வந்து எல்லாம் மூணு மூணாக பிரிக்கிறாங்க கணக்கில். இப்போ உதாரணத்துக்கு இது 100,000. இப்போ இங்கே ஒருத்தர் வச்சுக்கிங்க, இது வந்து ஐன மில்லியோன், மில்லியோன், ஐன மில்லியோன், ஒரு மில்லியன். நம்ம என்ன சொல்லுவோம், இது 10 லட்சம்னு சொல்லுவோம். இப்படி அடுக்கி இது 10 லட்சம்னு சொல்லுவோம், லேக்ஸ், 10 லேக்ஸ்னு சொல்லுவோம். அதுமாதிரி கிடையாது, ஐன மில்லியோன். அதுமாரி ஸ்வை மில்லியோன், த்ரை மில்லியோன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ 100 கோடி நம்ம சொல்கிறது வந்து பாருங்க, இது வந்து 100 கோடி, புரியுதுங்களா? இது வந்து 100 கோடி. இங்கே வந்து ஐன மில்லியார்டு, ஐன மில்லியார்டு. பாருங்க, 3 தடவை இங்கே புள்ளி இங்கே புள்ளி வருது. அதனால் இது வந்து 100 கோடி நம்ம சொல்கிறது. ஆனால் இங்கே வந்து ஐன மில்லியார்டு, பில்லியன்னு சொல்கிறோம்ல, அதான் பில்லியன், இங்கிலீஷில் பில்லியன்னு சொல்கிறோம்ல, அதுதான் அது ஐன மில்லியார்டு. இது நம்ம வந்து அது மாதிரி இங்கிலீஷில் வந்து பில்லியன்னு சொல்கிறோம் சில நேரத்தில். நம்ம நாட்டில் வந்து 100 கோடி அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி ஏன்னாக்கா ஏன் அப்படி வருதுன்னா, இந்த 3 இலக்கங்களாக பிரிக்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து முதல்ல 3 இலக்கங்கள், அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு இலக்கங்களாக பிரிக்கிறோம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். நம்ம பார்த்துருப்போம் கார்டினல் எண்கள், கார்டினல் முதன்மை எண்கள், அதுமாதிரி கார்டினல் நம்பர்ஸ் முதன்மை எண்கள்.
இங்கிலீஷ்லேயும் கார்டினல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கார்டினல் zahlen, முதன்மை எண்கள். அது என்ன? ஐந்து ஏற்கனவே படித்தோம். அதெல்லாம் வந்து முதன்மை எண்கள். 1 2 3 4 5 அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் முதன்மை எண்கள். கார்டினல் zahlen, ordinal Zahl, ordinal zahlen, ordinal numbers இங்கிலீஷில் அப்படின்னா சொல்கிறாங்க. இதுக்கு பேர் வரிசை எண்கள் அப்படின்னு பேர். இது முதன்மை எண்கள், இது வரிசை எண்கள். முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் எஸ்ட டிஇ சேர்த்துக்கணும் கடைசியில். இ erste, zweite, dritte, vierte, fünfte, sechste, siebte, achte, neunte, zehnte, அது மாதிரி தான் சேர்த்துக்குவாங்க. இது வந்து வரிசை எண்கள். முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, அது மாதிரி சொல்கிறது தான் இது. எஸ், அது மாதிரி இதை வரிசையாக இது அது மாதிரி சொல்லுவாங்க. புருக்சால், இது வந்து ஃப்ராக்ஷன்ஸ்னு சொல்கிறாங்களே இங்கிலீஷில் ஃப்ராக்ஷன்ஸ், இல்லைன்னா பின்ன எண்கள். பின்ன எண்கள் இப்போ கால், அரை, முக்கால், ஒன்றரை, ஒன்றரை, ஒன்றரை அப்படின்னு சொல்கிறாங்களே, இது மாதிரி கால் ஃபியட்டல், ஃபியட்டல், அரை ஹால்ப், ஹால்ப், ஹாஃப், இங்கிலீஷில் ஹாஃப்னு சொல்கிறாங்க. ஹால்ப் அரை. த்ரை ஃபியட்டல், ஃபியட்டல்னா கால், மூன்று கால் சேர்ந்தது முக்கால். த்ரை ஃபியட்டல், கால், அரை, முக்கால் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அப்படி சொல்கிறது. ஃபியட்டல், ஹால்ப், த்ரை ஃபியட்டல். அதே மாதிரி இதை வந்து ஒன்றரை அப்படிங்கிறத அண்டர்ட் ஹால்ப்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் மனப்பாடம், இது புரியாத சனத்தில் அண்டர்ட் ஹால்ப், இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு டசன், ஒரு டசன் 12ங்கிறது ஒரு டசன், ஐன் டுட்சண்ட் அப்படின்னா ஒரு 12 அப்படிங்கிறத அது டசன்னு சொல்லுவாங்க சாதாரணமாக.
Dutzend, Dutzend, Dutzend கொஞ்சம் எல்லாத்தையும் சொல்லணும். டுட்சண்ட் ஐன் ஒரு டஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இது மாதிரி சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து கார்டினல் நம்பர்ஸ், கார்டினால் zahlen, ordinal zahlen, ordinal நம்பர்ஸ்ன்னு பார்த்தோம். அந்த மாதிரி இது வந்து ஆர்டினால் சாலன், இதுதான் எஸ்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, முதலாவது, இரண்டாவது அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் இது வந்து இங்கிலீஷ் சொல்கிறேன். Erste, zweite, dritte, vierte, fünfte, sechste, siebte, achte, neunte, zehnte அப்படின்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், எஸ்டன், இதுவும் அதே தான். ஆனால் இது வந்து இங்கிலீஷில் வந்து ஃபர்ஸ்ட்லி, செகண்ட்லி, தேர்ட்லி, ஃபோர்த்லி. இது வந்து இதுக்கு இது என்ன வித்தியாசம்னா, இது வந்து அட்ஜெக்டிவ், இது வந்து அட்வெர்ப். இப்போ நீங்கள் பிற்காலத்தில் பின்னாடி பார்ப்பீங்க, அட்ஜெக்டிவ் வந்தாக்க அதுக்கப்புறம் நவுனு வரும். எப்பொழுதுமே எல்லாத்துக்குமே நல்ல, இது ஒரு அட்ஜெக்டிவ். நல்ல அப்படின்னு முடியாது. நல்ல பையன், அமைதியான பெண், அமைதியான பெண். இது அந்த நவுனுக்கு முன்னாடி ஒரு அதை பற்றி சொல்கிறாங்களோ அதுதான் அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் வந்துட்டால் பக்கத்தில் நவுனு வரணும். நல்ல, நல்லது, இது வந்து அட்வர்ப். நல்லது முடிஞ்சிருச்சு. நல்ல பையன். அது மாதிரி அட்வர்புக்கு அதுக்கப்புறம் நவுன் வர தேவையில்லை. அது மாதிரி எஸ்ட் அட்வர்ப், அது வந்து இது வந்து பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட்லி, செகண்ட். இது வந்து ஃபஸ்ட்டுன்னு மட்டும் இல்லை, ஃபஸ்ட் பர்சன் அப்படி கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட், செகண்ட் ஸ்டூடெண்ட் அப்படி கூட சொல்லலாம்ல. அதுக்கப்புறம் இது வருது பாருங்கள், அதுக்கப்புறம் நவுன் வருது, அட்ஜெக்டிவ். இதில் ஃபர்ஸ்ட்லி அதுக்கப்புறம் வராது அந்த இதில் ஃபர்ஸ்ட்லி, செகண்ட்லி. சாதாரணமாக இங்கிலீஷில் வந்து எல்ஒய்னு வந்தாலும் ஏறக்குறைய அது வந்து அட்வர்பாக தான் இருக்கும். ஸ்லோலி, ஃபஸ்ட்லி அது மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஏறக்குறைய அந்த எல்ஒய்னு வந்தாலும் அட்வர்பாக வரும், வேகமாக. அது மாதிரி இது வந்து அட்வர்ப். இதுவும் இதே ஏறக்குறைய எஸ்டன்ஸ் முதலாவது, தமிழில் வந்து முதலாவதுன்னு சொல்லலாம், இரண்டாவது, மூன்றாவது, அது மாதிரி அதே தான் அர்த்தம் ஏறக்குறைய ஒன்று தான். அந்த கொஞ்சம் வித்தியாசம், அந்த கிராமட்டிக்கல் வித்தியாசம். இது வந்து அட்ஜெக்டிவ். இது நான் சொல்கிறேன் திருப்பி அந்த அட்ஜெக்டிவ் அட்வர்ப் என்னென்னு சொல்கிறேன். இப்போதைக்கு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான் இது. இது மாதிரி இப்போ எண்கள் இன்றைக்கி பார்த்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நாளைக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி கூப்பிட்றது, அப்புறம் ஒரு நாளைக்கு விலங்குகள்லாம் எப்படி அவங்க அதோடைய எப்படி அதோட நவுன் என்ன, பறவை, இது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று நம்ம பார்ப்போம். இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.